ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இந்த போதாயன அமாவாசையும் சனிக்கிழமையும் சதுர்தசி திதியும் எப்படிப்பட்ட நாள் என்று முதல்ல பார்ப்போம். எப்படிப்பட்ட செல்வங்கள், எப்படிப்பட்ட பாக்கியங்கள், அசைக்க முடியாத காரியத்தை எல்லாம் அசைக்கும் தர்ப்பண சக்தி நாள். சனீஸ்வர பகவானே ஏற்று நமக்கு அருள் புரியும் அர்க்கியம் என்ன பார்த்தேன்னா மிக மிக எளிமையானது, ஆனால் பலனோ சொல்லி மாளாதது, அண்ட சராசரத்தையும் மிஞ்சியது. இப்பொழுது நாளைய மறுதினம், நாளைக்கு 2 ஆகஸ்ட் 2024, நாளைய மறுதினம் சனிக்கிழமை 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 சனிக்கிழமை சதுர்தசி தேதி பார்ப்போமா? இது மாத சிவராத்திரி தினமாக நமக்கு நீங்கள் செய்த புண்ணியம் குருவருளால் கிடைத்த ஒரு அற்புதமான தனி துள பதிதம் இனி துளசிய இதம் இதழ் இதம் இதம் தனி துள பதிதம் இனி துள சீய இதம் இதம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது.